சொஸ்தி கிணறு கிபி ஆய எட்நூறாம் ஆண்டில் பல்லவ மன்னன் தந்திவர்மன் ஆட்சி காலத்தில் கம்பன் நரையன் என்பவனால் இக்கிணறு வெட்டப்பட்டது என்றும், தந்திவர்மன் பட்டப்பெயரில் ஒன்றாகிய மார்பிடு குப்பெருங்கிணறு மார்பிடு குப்பெருங்கிணறு என இக்கிணறு பெயரிடப்பட்டிருக்கிறது. மார்பிடு குப்பெருங்கிணறு என்று என்றும் இக்கிணற்றின் சுற்றுச்சுவரில் பொறிக்கப்பட்டுள்ள கல்வெட்டின் மூலம் அறிய முடிகிறது. ஸ்வஸ்திக் வடிவில் அமைந்திருப்பதால் நாலு மூலை கேணி என்றும் அழைக்கப்படுகிறது. தொல்லியல் துறை. ம் ஏற்கனவே வந்து பார்த்தாச்சு. இது ஸ்வஸ்திக் கிணறு அருமை. தொல்லியல் துறை. மன்னன் பல்லவ தந்திவன் எடுத்தவன் ஆலம்பாக்கிலான் விசயநல்லூன் தம்பி கம்பரையன் பேச்சாளர் வீரன். பதிமூணாம் நூற்றாண்டு. இப்போ பாதுகாக்கப்பட்ட சின்னம் தொல்பொருள் துறை.
பல்லவ மன்னனா சோழ மன்னன்?
ம் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் முன்னாடி நான் வந்து பார்த்துட்டு போயிருக்கேன் ஐயா.
அப்படியா?
ஆ, படம் எடுத்துகிட்டு போயிருக்கேன். அது கிணறு அப்படியே அந்த அந்த வழியை கீழே இறங்கி போகலாம்.
ம்.
இது இப்போ பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த பத்து வருஷத்துக்கு இது பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இது இல்லை.
ம்.
அப்போ கேப்பாரிட்டு கிடந்தது. ஆ
அப்போ ஃபோட்டோவும் எடுத்துக்க முடியாது.
ஆ அப்போல்லாம் எதுவுமே எடுத்துருக்க முடியாது. என்னடா இந்த கிணறு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கேன்னு பார்த்தேன். ம் எப்போ திறக்கிறாங்கம்மா? வாரத்தில் ஒரு நாளா?
இல்லை, டெய்லியுமே திறந்துருக்கும். சாப்பாடு டைமுக்கு போயிட்டு.
ஓ, சாப்பாடு டைம் போயிட்டாங்களா? அப்புறம் சொஸ்தி கிணறு இது பாருங்க, அப்படியே எப்படி இருக்குது பாரு. நாலு மூலை கிணறுன்னு சொல்கிறாங்க. அருமையாக பண்ணிருக்காங்க பாருங்க. ம் நாலு மூலை கிணறு. ம் நாலு மூலை கிணறு.